M G R T V நேயர்கள் அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு பழ கருப்பையா இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். விஜயினுடைய அரசியல் இப்ப நாளுக்கு நாள் நிர்வாகிகள்லாம் நியமிச்சுக்கிட்டு இருக்காரு, எப்படி போகுதுன்னு பாக்குறீங்க? சில விமர்சனங்கள்.
அவரிடம் ஒரு கூட்டம் இருக்கிறது.
ம்.
ஆனால் இப்ப இந்த ஒரு தலைவன் தானே எல்லாம் அறிந்தவனாக இருக்க வேண்டும்.
ம். ம்.
ஒன்று முடியாது, ஓரளவு அறிந்தவனாக இருப்பான்.
ம்.
காமராஜ் கூட பலரிடம் என்ன என்ன சொல்ற சொல்லு, உங்கள் ஆளுங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க சொல்லு என்பார்.
ம்.
எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டுத்தான் தலைவர்கள் நடத்துவார்கள். தான் அடிப்படையில் பலவற்றை அறிந்து வைத்திருப்பார்கள். இவர் முற்றிலுமா ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட இதை கொடுத்துட்டு பெரியாரை போட்டு நாசப்படுத்துகிறான். ஒரு அரலூசு ஒரு அரலூசு பெரியாரை போட்டு நாசப்படுத்துகிறான். இந்த பெரியார் உங்களுடைய கொள்கை தலைவர் என்று சொல்லுகிறாய், அதை பற்றி நீ பேச மறுக்கிறாய். அப்புறம் என்னென்னு, அப்புறம் உன் கொள்கை தலைவனையே புதைத்து விட்டால் பிறகு யாரை நீ காப்பாற்ற போகிறாய்?
ம்.
பரந்தூருக்கு போனது சரி, கூட்டம் வந்தது, அரசு அஞ்சியது. அதனுடைய விளைவாகத்தான் மார்ச் மாதத்திலேயே அந்த நிலங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்க போகிறார்கள். நீ போவதற்கு விளைவில்லையா என்றால் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து போய் அதை நிலைநாட்டி அந்த பரந்தூர் விமான நிலையத்தை இல்லாமல் செய்தால்தான் உனக்கு பெருமையை தவிர அரசியலிலே நீ ஊன்ற முடியுமே தவிர, எப்படி சேலம் எட்டு வழி பாதையை இல்லாமல் ஆக்கிவிட்டார்களோ போராட்டத்தின் மூலம், எப்படி டங்ஸ்டன் போராட்டத்தை அது சும்மா சொல்லிக் கொள்கிறார் நம்முடைய ஸ்டாலின் என்னுடைய வெற்றி என்று, இவரையே தீர்மானம் போட வைத்தவர்கள் டங்ஸ்டன் மக்கள்.
ம்.
அந்த நரசிங்கம்பட்டியை சுற்றி இருக்கிற கிராமத்து மக்களெல்லாம் கெடுபிடியாக இருந்ததின் மூலம் இவர் தீர்மானம் போட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு மத்திய அரசாங்கம் கீழே படுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஆகவே அதே போல் பரந்தூர் மக்களும் போராடுவதற்கு தயாராக இருக்கிற மக்கள், அவர்கள் நாடு விட்டு நாடே போகிறோம் என்று சொன்ன மக்கள், அவர்களை திரட்டி மறுபடியும் போராடி என்ன அந்த காரியம் நிலை பெறுகின்ற வரையிலும் போராட வேண்டும்.
ம். ம்.
சேலம் எட்டு வழி பாதையைப் போல நம்முடைய டங்ஸ்டன் திட்டத்தை போல மக்கள் திரண்டால் ஒன்றும் செய்ய முடியாது என்கிற நிலைமையை ஏற்படுத்த வேண்டும்.
ம்.
அவர்களுக்கு என்ன ஒரே ஒரு சிரமம் என்றால் சுற்றி இருக்கிற நிலங்களை எல்லாம் வளைத்து வைத்திருக்கிறார்கள்.
ம்.
நாம் தானே விமான நிலையத்தை கொண்டு வர போகிறோம் என்று.
ம். ம்.
அப்புறம் அந்த சுற்றி இருக்கிற நிலமெல்லாம் வாங்கிய விலைக்கு தான் விற்க வேண்டும். வேறு ஒன்றும் தப்பில்லை, அதில் ஒன்றும் நட்டம் வரப்போவதில்லை. வாங்கிய விலைக்கு விற்க வேண்டும். இதில் இது இது என்றால் ஒன்றுக்கு நூறாக விற்கலாம் இந்த விமான நிலையம் வந்தால். வேறு அந்த அன்புமணி தான் சொல்லுகிறார், ஏதோ ஒரு ஐயாயிரம் ஏக்கர் தரிசு நிலம் இருக்கிறது, அங்கே போ, அங்கே போய் விமான நிலையம் வை, அதுவும் இதே தூரம் தானே.
ம்.
நமக்கு தரிசு நிலமாக இருந்தா நீ அவன் நஞ்ச நிலத்தை உலகத்தில் எந்த முட்டாளாவது அழிப்பானா? எண்பது ஏரிகளை உண்டாக்க முடியுமா? பல்லவர் காலத்தில் தொடங்கி இதை நஞ்ச ஏரிகளை வெட்டி கொடுத்து தரிசு நிலத்தை பஞ்ச புஞ்சை நிலத்தை நஞ்ச நிலமாக ஆக்கினார்கள் அவர்கள். ஆயிரம் ஆண்டுகளாக இத்தனை ஏரிகளால் அது நஞ்ச நிலமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நஞ்ச நிலத்தில் செய்யாறில் போய் நஞ்ச நிலத்தை தூத்து நீ தொழிற்பேட்டை வைக்கிறான். என்னையா முட்டாள்தனமாக செய்கிறான்னு கேட்டால் ஏவா வேலு சொல்கிறார், வானத்திலா தொழிற்பேட்டை கட்ட முடியும் என்று கேட்கிறார். புஞ்ச நிலத்தில் கட்டு என்று சொன்னால் வானத்திலா கட்ட முடியும் என்று கேட்கிறார். எல்லாம் இவ்வளவு மூளை இல்லாத மனிதர்கள் ஒட்டுமொத்தமாக மந்திரிகளாகிவிட்டார்கள். ஏன் நஞ்ச நிலத்தை எவனாவது அழிப்பானா? இன்றைக்கும் தமிழ்நாட்டில் நம்முடைய உணவு தேவைக்கு முக்கால் பங்கு தான் நம்முடைய நாட்டிலே விளைகிறது தெரியுமா? கால் பங்கு ஆந்திராவிலிருந்தும் கர்நாடகத்திலிருந்தும் வருகிறது. கர்நாடகா பொண்ணு என்ன, கேரளா பொண்ணு என்ன, கர்நாடகா பொண்ணு என்ன, ஆந்திரா பொண்ணு என்ன, எல்லாம் சென்னைக்கு வருகிற அரிசி பூரா ஆந்திராவிலிருந்து வருகிற அரிசி தான். இன்றைக்கும் போதுமான அளவு நமக்கு விளைச்சல் இல்லை. நம்முடைய தன்னிறைவை நாம் அடைய முடியவில்லை. இருக்கிற நஞ்ச நிலத்தை எல்லாம் அழிக்கிறாயே, அறிவு இருக்கிறதா? செய்யாறில் நஞ்ச நிலத்தை அழிக்காதே, தொழிற்பேட்டையாக ஆக்குவதற்கு எங்கேயாவது கரட்டு நிலத்தை பார் என்று சொன்னவனே குண்டாசில் வைக்கிறாய். நீ எல்லாம் ஒரு ஆட்சியாக காரி துப்புவான் வருங்கால வரலாற்று ஆசிரியன். அதே மாதிரி நீ இந்த பரந்தூர் நிலையத்துக்கும் பரந்தூர் கிராமங்களுக்கும் செய்கிறாய். ஆகவே இது எனக்கு போதுமான பணம் இல்லை, என்னிடம் போதுமான சக்தி இல்லை, என்னுடைய குரல் நீண்ட தூரத்துக்கு கேட்கவில்லை. ஆனால் நான் உண்மையாக இந்த பரந்தூருக்கு வெகுகாலமாக பேசி கொண்டிருக்கிறேன். என் அளவுக்கு நேர்மையாக எது உண்மையோ அதை பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். நீ உன்னிடம் சக்தி இருக்கிறது, பணம் இருக்கிறது. இப்பொழுது ஆதவு வேறு வந்திருக்கிறார், மார்ட்டினுடைய பணம் பூரா அங்கே வந்துவிடும்.
ம்.
ஆகவே இவற்றையெல்லாம் திரட்டி கொண்டு போய் இந்த பரந்தூர் விமான நிலையத்தை மொத்தமாக காப்பாற்றி விடும். ஒரு நாள் போய்விட்டு வந்தோம் என்பதோடு இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு அவன் பணம் கொடுக்கவே நினைக்கக்கூடாது. மார்ச் மாதத்தில் பணம் கொடுக்க போகிறான். பணம் கொடுக்க நினைக்க எந்த பணம் நீ கொடுத்தாலும் ஒன்றுக்கு மூன்றரை மடங்கு கொடுக்கிறேன் என்று சொன்னான். பிறகு இப்பொழுது ஐந்து மடங்கு கொடுக்கிறேன் என்று சொல்கிறான், பத்து மடங்கு கொடுக்கிறேன் என்று சொன்னான். என்ன நீ கொடுத்தாலும் அவன் வீடு அழியும், அவனுடைய நஞ்ச நிலம் அழியும். மீண்டும் எங்கே போய் வயல்களை உருவாக்கினாலும் ஏரிகளை எப்படி உருவாக்குவது? இந்த வீடுகளுக்கெல்லாம் உரிய பணம் நீ கொடுத்து விடுவாயா? நீ இடமதிப்பை வைத்து ஓரளவு கொடுப்பாய், ஒன்றுக்கு நாலு தருகிறேன் என்று சொல்லுகிறாய். ஆனால் அது அது கட்டுப்படியானது, லாபகரமானது என்றால் அவனே கொடுத்து விட்டு போய்விடுவானே. இப்போ என்னுடைய வீடு வந்து பத்து லட்ச ரூபாய் பெறும் என்று வைத்துக்கொள். நீ வந்து என்ன செய்வாய்? இடத்துக்கு தானே பணம் கொடுப்பாய்.
நாலு மடங்கு அதிகம் சொல்றாங்க.
நாலு மடங்கு அந்த வீடு கட்ட முடியாதே, நாலு மடங்கில் வீடு கட்ட முடியாது, நஞ்ச நிலத்தை உருவாக்க முடியாது. ஏரிகளை உருவாக்கினால்தான் நஞ்ச நிலத்தை உருவாக்க முடியும். ஆயிரம் ஆண்டுகளாக உருவாக்கப்பட்டு வந்த நிலங்களை எல்லாம் அழித்து விட்டு என்ன செய்ய போகிறாய்? நீ கொடுக்கின்ற எந்த பணமும் கட்டாது என்பதனாலே தானே லாபகரமானது என்றால் அந்த மக்கள் தானாக ஒப்புக்கொள்வார்கள். அதை விட்டுவிட்டு அவன் ஆந்திராவில் போய் குடியேறுவதற்கு சித்தூருக்கு பக்கத்தில் போய் நாங்கள் இருபத்தெட்டு கிராமம் ஒன்றாக குடியேறுகிறோம் என்று சொன்னால் இதை விட செருப்பால் ஒரு அரசாங்கத்தை அடிக்க முடியுமா? தமிழ் மக்கள் தமிழ்நாட்டை விட்டு, தமிழ் மொழி பேசுகிற நிலத்தை விட்டு, தமிழர்கள் ஆளுகின்ற பகுதியை விட்டு ஆந்திராவில் போய் ஆள வாழ வேண்டும் என்று நினைவெடுத்தால் இந்த அரசாங்கம் ஒரு யோக்கியதையற்ற துப்பற்ற அரசாங்கம் என்பது பொருள். இதை ஒழுங்காக விஜய் சாதித்து கொடுக்காவிட்டால் எல்லாம் போவது வருவது, அப்புறம் ஒன்று ஒரு நாள் பேசுவது, அப்புறம் அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட்டது மாதிரி ஆகிவிடும். சும்மா குளிரூட்டப்பட்ட அறைகளிலேயே அம்பேத்கரை பற்றி பேசிக்கணும். வேங்கைவயலுக்கு போ, அம்பேத்கர் குளிரூட்டப்பட்ட அறைகளில் இல்லை.
ம்.
வேங்க வயலில் இருக்கிறார், போ இந்த மக்களை மீடு.
ம். அதான் குற்றவாளியை மீட்டுட்டாங்களே, புடிச்சிட்டாங்க.
எந்த குற்றவாளி?
ரெண்டு பேரை புடிச்சு குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க.
அதான் அவங்களே ரொம்ப என்ன வேலை செய்கிறாங்க பாருங்க.
அது மலம் கலந்த தண்ணீரை யாரும் குடிக்கவே இல்லையா?
யாரும் குடிக்கல, குடித்தவனுக்கெல்லாம் நோய் வந்தது என்பதுதான் அவருடைய கண்டனம்.
ம்.
ஆகவே இதெல்லாம் ஒரு பேச்சு என்று பேசினால் என்ன அர்த்தம்? நான் சொல்லுகிறேன், வீணாக பயப்படுவதில் அர்த்தம் இல்லை.
ம்.
செய்தவன் எவனோ, எந்த ஜாதியைச் சேர்ந்தவனோ குற்றவாளியாக இருப்பான், அதை பற்றி நமக்கு பேச்சில்லை.
ம்.
எந்த ஜாதியில் குற்றவாளி இல்லை. எவனை பிடித்து உள்ளே வைத்தாலும் அந்த ஜாதி வெகுண்டெழும் என்று சொன்னால் பிறகு இந்த நாட்டிலே நேர்மை எப்படி நிலைபெறும், ஒழுக்கம் எப்படி நிலைபெறும், ஒழுகலாறுகள் எப்படி நிலைபெறும் கேட்கிறேன். எவன் தப்பு செய்தானோ அவனுடைய ஜாதியை பார்க்கிறாய், நீ தூக்கிலே போடுகிறாய், அந்த ஜாதி வெகுண்டெழுந்ததா? நீ முட்டாள்தனமாக கருதி கொண்டு செய்கின்ற செயலுக்கெல்லாம் யார் பொறுப்பு? தவறு செய்தவன் எவனாக இருந்தாலும், எந்த ஜாதியைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, மனுநீதி காலத்திலே தான் பிராமணனை தூக்கிலே போட முடியாது. இப்பொழுது உன்னுடைய கட்சி காலத்தில் கொடி கட்டிய கார் வைத்திருக்கிறவன் எந்த பெண்ணையும் வழிமறிப்பான், கற்பழிப்பான் என்பது போல ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே பழைய மனுநீதி புதிய திமுக நீதியாக மாறி இருக்கிறது. அதில் வந்து கொடி கட்டிய கார் இருக்கிறவர்கள், ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்கள், அவர்களுக்கெல்லாம் தண்டனை எல்லாம் கிடையாது. போலீஸ்காரன் கொடியை பார்த்து விட்டு பிடிக்க மாட்டான். அவர்கள் யாரை வேண்டுமானாலும் விரட்டலாம், கற்பழிக்கலாம், வீடு வரையிலும் விரட்டி செல்லலாம், எல்லாம் செய்யலாம். ஆகவே நான் சொல்கிறேன், இந்த நீதிமன்றம் பொது இடங்களிலே கொடியை உணக்கூடாது என்று சொல்வதை விட்டு சொல்வதோடு காரிலே கொடி கட்டி கொண்டு போகக்கூடாது என்று சொல். அது என்ன லைசன்ஸா? டோல்கேட்டை தாண்டுவதற்கு எதற்கு டோல்கேட்டுக்கு நீ பணம் கொடுக்காமல் போகிற? ஆளுங்கட்சி என்றால் you are you above law? சட்டத்திற்கு மேலானவனா நீ? பழைய காலத்தில் மனுநீதி தர்மத்தில் சொன்னானே, பிராமணன் சட்டத்திற்கு மேலானவன், கொலை செய்தால் அவன் தீபம் ஏற்றி வைத்தால் போதும், சூத்திரன் கொலை செய்தால் தூக்கு. அதே மாதிரி திமுக காரன் என்ன செய்தாலும் கற்பழித்தாலும் அவன் கொடியை கட்டி கொண்டு போனால் டோல்கேட்டு விடுவான், போலீஸ்காரன் பேசாமல் இருப்பான், திரும்பிக் கொள்வான், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்றால் இந்த கோர்ட்டு தான் காரில் கொடி கட்டக்கூடாது என்று சொல்ல வேண்டும். என்னது இந்த கொடி அடையாளம் எல்லாம்? உன்னுடைய கொள்கையை சொல், மற்ற இடத்துல கட்டிக்கொள், உன்னுடைய பொது அரங்கிலே கட்டிக்கொள். ஆகவே ஒன்றும் நியாயம் இல்லாமல் நடந்தால் எப்படி இந்த உலகம் வாழத்தக்கதாக இருக்கும்? தாழ்த்தப்பட்டவனுடைய நீரில் தாழ்த்தப்பட்டவனே கலப்பான், இதெல்லாம் சிரிப்பான் உலகத்தில். நாம் சிரிக்கிறோமே மனுநீதியை பார்த்து, அது மாதிரி சிரிப்பான். ஆளவும் தெரியவில்லை, உங்களுக்கு அறிவும் இல்லை, ஒன்றும் இல்லை. சும்மா ஜாதியை வைத்துக்கொண்டு பணத்தை வைத்துக்கொண்டு எப்படியாவது அந்த ஓட்டை வாங்கி எல்லாத்தையும் விலைக்கு வாங்கி, ஊழியனை ஒர்க்கரை விலைக்கு வாங்குவது, திமுக தொண்டனை விலைக்கு வாங்குவது, மக்களை விலைக்கு வாங்குவது, தான் கொள்ளையடிப்பது, அப்புறம் செலவு செய்வது, மீண்டும் அந்த பணத்தை தேடுவது. இது என்ன விஷ சர்க்கிள், ஒரு நச்சுச்சூழல். கேவலமாக இருக்கிறது. கேள்வி வேறு நீ கேட்கிற,
ம். ம். விஜய் அப்ப அதுக்கெல்லாம் குரல் குடுக்கலையா அவ்வளவுயா?
போகணும் இல்லை, வலிமையாக இல்லை, போ.
வேங்க வயலுக்கு போ.
இல்ல, இன்னொரு விமர்சனமும் இருக்கு. விஜய் வந்து மத்திய அரசின் திட்டத்துக்கு மட்டும்தான் கொஞ்சம் சாஃப்டா இது பண்றாரு.
அந்த மாதிரி ஒரு கருத்து ஏற்படுவது விஜய் கட்சியை புதைத்து விடும். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நீங்க நம்புறீங்களா அப்படி அவர் பின்னாடி பாஜக?
என எனக்கு இன்னும் சரியாக வெளிப்படையாக தெரிந்த பிறகு நான் பேசுகிறேன். நான் ஊகத்தின் பேரில் பேசுவதில்லை.
ம்.
ஆகவே சொல்லுகிறேன், பிஜேபிக்கு சார்பு என்பது போல் ஒரு நிலை இருந்தால், பிஜேபிக்கு அஞ்சுகிறார்கள் என்ற ஒரு நிலை இருந்தால், பிஜேபி உங்களுடைய கட்சியை கையாளுகிறது என்ற ஒரு நிலை இருந்தால் உங்களுடைய கட்சி கட்சி அழிந்துவிடும்.
ம். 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 ம்.
அது தெளிவாக இருக்க வேண்டும். இந்த சீமானை பிஜேபி கையாளுகிறது என்பது எப்படி தெளிவாக வெளியே வருகிறதோ உறுதிதானே.
உறுதிப்படுத்துறீங்க.
ஜெயலலிதா சீமானை கையாண்டார்.
ம்.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று சொல்லிக் கொண்டு திரிவதற்கு ஒரு பெரும் தொகை ஜெயலலிதாவிடமிருந்து சீமானுக்கு கைமாறியது. திமுகவை எதிர்ப்பதற்கு அவனுடைய தமிழ் கொள்கை அதை இதை எதிர்ப்பதற்கு, தமிழ் ஈழத்திற்கு அவர்கள் வைத்திருக்கிற பிடிப்பை குலைப்பதற்கு சீமானை பயன்படுத்தினார்கள். ஆகவே ஈழம் சுதேசூரியனால் மலராது இரட்டை இலையால் மலரும் என்ற ஒரு கருத்தை விடாமல் சொல்வதற்கு ஒரு பெருங்கூலி கிடைத்தது. என்ன புட்டுக்கு மண் சுமந்த கூலியை விட பெரிய கோயில் கூலி. அப்புறம் இப்பொழுது பிஜேபிக்கு கையாளாக இருக்கிறார். ஆகவே அவர் பெரியாருடைய கருத்துக்களை நேர் எதிர்கருத்து கொண்டு மோதுவதற்கு உனக்கு அறிவு பத்தாது, அது ராஜாஜி அளவுக்கு அறிவு வேண்டும். பெரியாருடைய கருத்துக்கள் உழைக்க முடியாத கருத்துக்கள் அல்ல. பெரியார் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்துக்கும் தொண்டு செய்தவர்.
ம்.
பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று தமிழை சொன்னால் நான் சினக்க மாட்டேன். இந்த சீமான் ஏதாவது செய்தால் சினப்பேன். பெரியார் காரியங்கள் செய்திருக்கிறார் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும். அப்புறம் அவர் ரொம்ப அவர் கூடுதலான சிந்தனை உடையவர். தாய்ப்பால் பைத்தியம் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். நீ எல்லாம் படித்தால் உனக்கு புரியுமா? உனக்கு ஒழுங்காக ஒற்றுப்பிழை இல்லாமல் எழுத தெரியுமா தமிழ்?
ம்.
கேட்குறேன். நீ வந்து தாய்ப்பால் பைத்தியம் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் சொல்கிறாரு, தமிழ் பிள்ளையை கொண்டு போய் பிறந்தவுடன் தெலுங்கு தாயிடம் விட்டுவிட்டால் தெலுங்கு தாய் அதை வளர்த்து அவன் மிகச்சிறந்த தெலுங்கு கவிஞனாகவே வந்து விடுவான். அவன் தமிழை பற்றி கவலைப்பட மாட்டான். ஆகவே வளர்க்கின்ற தாய் யாரோ அவள் க கற்பிக்கிற மொழி எதுவோ அது அவனுக்குரியதாக ஆகிவிடும். இது எங்களுடைய ரத்தத்தில் இருக்கிறது, ரத்தத்தில் இருக்கிறது என்று ஏன் சொல்லுகிறாய் என்று அவர் சொல்லுகிறார். இதெல்லாம் ரொம்ப பகுத்தறிவு கருத்து, அறிவுபூர்வமான கருத்து தான் நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் எனக்கும் அந்த மொழி வழி இனம் என்கின்ற உணர்வு உண்டு. ஏனென்றால் நமக்கு வேறு வகையாக அடையாளப்படுத்திக் கொள்ள தெரியாது. பெரியாருக்கு என்னுடைய மறுப்பு என்ன என்றால், அறிவுபூர்வமான மதி மறுப்பு என்னவென்றால், நீங்கள் சொல்வது ரைட்டு, எல்லாவற்றையும் பக்தி பூர்வமாக பார்ப்பதின் மூலம் தமிழ் தாய் எங்களுக்கு உதவுவாள், தமிழ் தாய் எங்களுக்கு நீதி செய்வாள் என்று சொன்னால் தமிழ் தாயை கடவுள் நிலைக்கு தூக்குகிறான். கடவுள் நிலைக்கு தூக்குவதை பெரியார் ஒப்புக்கொள்ளவில்லை. தமிழ் என்பது ஒரு மொழி, உன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்கு அது உதவுகிறது. ஆனால் அந்த மொழியை ஒட்டி நம்முடைய சிந்தனைகள், இலக்கியங்கள், காப்பியங்கள் எல்லாம் பிறந்து நம்முடைய நாகரிகத்தை ஒன்றுபடுத்தி திரட்டி இருக்கின்றன. நீயும் நானும் ஒரு மாதிரி சிந்திப்பதற்கு நம்முடைய இலக்கியங்கள் காரணம், நம்முடைய கம்பன் காரணம், வள்ளுவன் காரணம், இளங்கோ காரணம், சங்க இலக்கியங்கள் காரணம். ஆகவே நாம் அதன் வழியாக நம்முடைய நாகரிகம் அடிப்படுத்தப்பட்டிருக்கிறது, நம்முடைய சிந்தனைகள் ஒருமைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நாம் சிறந்த சிந்தனைகளை வைத்திருக்கிற காரணத்தினால், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற சிந்தனைகளை வைத்திருக்கிற காரணத்தினால் நாம் நாகரிகமான இனமாக இருக்கிறோம். இவை எல்லாவற்றுக்கும் மொழி ஒரு கருவியாக இருந்து எனக்கு உதவுகிறது என்கின்ற காரணத்தினால் தமிழ்தாய் வாழ்த்துக்கு நான் எழுந்து நிற்பேன். சங்கராச்சாரியார் நீச பாஷை என்று எழுந்து நிற்க மாட்டார். நான் தெய்வத்தமிழ் என்று சொல்லி எழுந்து நிற்பேன். பெரியார் பக்தி பாராட்டாதே என்று சொல்லுகிறார். வைத்துக் கொள்ளுங்கள், அது ரொம்ப கூடுதலான சிந்தனை. எந்த ஒன்றையும் பாராட்டுவதில்லை, எந்த ஒன்றையும் போற்றுவதில்லை, என்ன எந்த ஒன்றையும் வழிபடுவதில்லை என்கின்ற நிலைப்பாடு அவருக்கு. அது ஒரு வகையான கருத்து என்று எனக்கு புரிந்து கொள்ள தெரியும். அதனாலே கோபத்தில் நமக்கு அரைந்தது போல் சொல்ல வேண்டும் என்பதற்காக காடுமிராண்டி மொழி என்று சொல்வார். தமிழுக்கு தொண்டு செய்துவிட்டு தமிழனுக்கு தொண்டு செய்துவிட்டு அவர் என்ன சொன்னாலும் எதுக்காக அவர் சொல்லுகிறார் என்ற யோசனை வரும். நீ சொன்னால் திருட்டு பையன், நீ எதுக்கு சொல்லுகிறாய் என்கின்ற கருத்து வரும்.
ம்.
நீ என்ன அரலூசு, நீ ஒரு பெரிய சுரண்டல்காரன், நீ எல்லாம் தமிழ்நாட்டுக்கு தலைவனாக வர முடிந்தது, ஒரு கட்சி வைத்து எட்டு சதவீதம் ஓட்டு வாங்க முடிந்தது என்று சொன்னால் ரொம்ப சில சமயங்களில் தமிழ்நாட்டை கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று நான் நினைப்பேன்.
ம்.
ஆனால் பெரியாரையெல்லாம் பேசுவதற்கு உனக்கு வேலையும் இல்லை.
விஜய்
விஜய்க்கு இப்போ இப்போ நான் பேசுவது போல என்ன விஜய் சொல்ல வேண்டாமா? என்ன கொள்கை தலைவன்? அஞ்சலை அம்மாள் ஒரு அஞ்சலை அம்மாள் ஒரு கொள்கை தலைவர், நாச்சியார் ஒரு கொள்கை தலைவர்.
அரசியல் புரியலன்னு நினைக்கிறீங்களா? ம்.
ஏனென்றால் அரசியல் சாசனம் தெரிந்தவர்கள் இவர்களெல்லாம், இவர்களுக்கு கொள்கை வழி காட்டுவார்கள்.
ம்.
ஏதோ ஒரு காலத்தில் நாச்சியார் பெரிய வீராங்கனை, அஞ்சலை அம்மாள் பெரிய தியாகி, இணையற்ற தியாகி, காந்தியால் போராட்டப்பட்ட தியாகி.
ம். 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 ம்.
அப்புறம் அம்பேத்கரை வைத்துக் கொள்வாய், பெரியாரை வைத்துக் கொள்வாய். இப்போ பெரியாரை அவன் செருப்பால் அடித்து விட்டான், பேசாமல் இருக்கிறாய். என்ன செருப்பால் அடித்ததுக்கு சமம் தானே அது?
ம். இல்ல, நேற்று ஒருத்த ஒரு இடத்துல சென்னையில ஒரு இடத்துல செருப்பால் அடிச்சிட்டாங்க நாம் தமிழர் இதெல்லாம் பெரியார் சிலைய.
இங்கே பாருங்க, இது என்ன தமிழனுக்கு தொண்டு செய்வதற்கு பதிலாக வேறு ஏதாவது வேலை செய்யலாம்.
ம்.
அதே மாதிரி இனிமேல் அம்பேத்கரையும் செய்வார்கள். அப்பொழுதும் இது எதுக்கு இதெல்லாம் வரிசையாக கட் அவுட் என்று கேட்கிறேன்.
ம்.
நம் நம்முடைய கருத்து அவ்வளோதான். என்னுடைய கருத்து, நான் Vijay party is centred upon me அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே.
ம். ம். விஜய்க்கு அரசியல் சரியா புரியல, இல்ல பக்குவம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
தெரிந்த புரியுது இன்னும் ஓரளவு தெரிந்திருந்தால் பெரியார் இவ்வளவு இவ்வளவு பேசியதற்கு விடுவாரா? கொள்கை தெரியல, ஆனால் போகணும், இப்போ வேற போகட்டும் என்று தான் நினைக்கிறேன்.
இது லாங் டேர்ம் போகும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு புதிய கட்சி வந்திருக்கிறது, ஒரு பெரிய, நான் வரவேற்கிறேன்.
வரவேற்ற நீங்களே இப்ப விமர்சிக்க.
இப்போ ஒரு பெரிய கட்சி, பெரிய கூட்டம் இருக்கிறது, ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்து.
ம்.
நீ விடாமல் அவங்களுக்கு சொல்ல வேண்டும், உங்கள் ஆளுகளுக்கெல்லாம் பணம் வாங்கி கொண்டு கட்சி பதவி போடுகிறார்கள் என்றெல்லாம் பேச்சு வரக்கூடாது.
ம்.
அதெல்லாம் கட்சியை கெடுத்து விடும்.
ம்.
நான் சொல்லு, இதைத்தானே திமுக காரன் செய்கிறேன். அப்புறம் அதே வேலையை உங்களுடைய கட்சி செய்வதற்கு நீ எதற்கு புதிதாக வர வேண்டும்? அவனே தொடர்ந்து இந்த வேலையை செய்து கொண்டே இருக்க வேண்டியதானே.
ம்.
இதெல்லாம் அந்த மக்களுக்கு திரும்ப திரும்ப காலையில் எழுந்தவுடன் நீ ஒன்று சொல்ல வேண்டும்.
நேர்மையற்ற அரசியலை நேர்மைப்படுத்துவதற்காக வந்திருக்கிறோம். கோணலான அரசியலை நேராக்குவதற்காக வந்திருக்கிறோம். அறம்தான் நம்முடைய வாழ்க்கை முறை. அதை அரசியலில் காந்தி செய்து காட்டிவிட்டு போயிருக்கிறார். மீண்டும் செய்து காட்டுவதற்கு நாம் வந்திருக்கிறோம். இங்கே போனால் கொள்ளையடிக்கலாம் என்று நினைக்கின்றவன் போய்விடும், சுரண்டலாம் என்று நினைக்கின்றவன் போய்விடும். நாம் இந்த மக்களுக்கு எனக்கு போதிய நேரம் இருக்கிறது உழைப்பதற்கு, பொது தொண்டு செய்வதற்கு என்று கருதுகிறவன் மட்டும் வா என்று அழைக்க வேண்டும். அப்படியெல்லாம் சொன்னால்தான் நம்முடைய கட்சி நேர்மையை நோக்கி போகின்ற கட்சி என்ற எண்ணம் தொண்டனுக்கும் ஏற்படும், அவனும் வழிபடுவான், மக்களுக்கும் ஏற்படும்.
ம்.
அதை விட்டு விட்டு சும்மா வந்து இந்த பணம் வாங்கி கொண்டு பதவி போடுகிறார்கள் என்ற கருத்து கேட்டவுடனே எனக்கு பதறிவிட்டது.
ம்.
என்ன இது பெரிய கட்சி, இதற்கு பணம் வாங்கி கொண்டு பதவி போடுவது, என்றைக்கு வரப்போகிறது, என்றைக்கு போக போகிறது, இதெல்லாம் ஆகின்ற பேச்சில்லை. இது இதைத்தான் செய்கிறான் திமுக காரன்.
ம்.
அங்கே என்ன பெரும் பணம் கொடுத்து தான் சீட்டு வாங்குகிறார்கள். என்ன செய்கிறார்கள் எம்எல்ஏக்கெல்லாம்?
விஜயினுடைய பார்வைக்கு போகாம மேபி நடக்கலாம்.
என்ன எல்லாவற்றை எல்லா இடங்களிலும் பார்வையை பதித்து கொள்ள வேண்டும். சூப்பர்வைசர் கண்காணி என்று சொல்வார்கள்.
ம்.
தோட்டத்தில் வேலை பார்க்கிற ஆயிரம் பேர்களின் மீதும் இவருடைய பார்வை செல்ல வேண்டும், கண்காணிக்க வேண்டும்.
ம்.
அப்பொழுதுதான் தோட்டம் தப்பும். இல்லாவிட்டால் தோட்டம் பறிபோய்.
இதெல்லாம் அரசியல் எதிர்காலத்தை பாதிக்கும், தேர்தல் அரசியலை பாதிக்கும் நம்புறீங்க.
இதெல்லாம் தானே அடிப்படை அரசியல் கட்சிக்கு.
இப்ப ஐயநாதன் போன்றவர்கள்லாம் ஒரு விமர்சனத்தை முன் வச்சுட்டு அந்த ஆதரவுல இருந்து பின்வாங்கியிருக்காங்க.
சரி,
என்ன சொல்றாருன்னா, ஆதவ அர்ஜுன
இல்லை அந்த ஸ்ட்ராட்டஜி, அது ஐயநாதன் சொல்லுவது சார் தான். அந்த ஸ்ட்ராட்டஜி என்பது அரசியலில் வெற்றி பெறுவதற்காக பயன்படும் என்பதெல்லாம் உண்மை இல்லை.
அவங்கள வச்சு கட்சி நடத்த முடியுமா?
அப்படி இருந்தால் அந்த பீகார்காரன் பீகாரில் ஒரு தனி கட்சி வச்சானே, முந்நூறு கோடி பணம் வாங்கினவன் கிஷோர், அவன் அங்கே எந்திரிக்கவே முடியலையே, டிபாசிட்டுக்கே எந்திரிக்க முடியலையே, அப்புறம் எப்படி உங்களையெல்லாம் தூக்கி மேலே விடுவேன்?
பிரசாந்த் கிஷோர்.
கொள்கைகளின் மூலம், மக்களுடைய துயரங்களை வெளிப்படுத்துவதன் மூலம், அவர்களுடைய சிக்கல்களை அறிந்து கொண்டு அதற்காக நிற்பதன் மூலம், அதற்காக போராடுவதன் மூலம், அதற்காக துயரங்களை மேற்கொள்வதன் மூலம் மக்களுடைய நம்பிக்கையை பெற்று ஆட்சிக்கு வந்தால் அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது, அதையெல்லாம் மாற்றி அமைக்கலாம்.
ம். ம்.
அப்படியெல்லாம் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜி, அந்த ஜாதி நமக்கு ஓட்டு போடும், இந்த ஜாதி ஒருத்தன் இந்த யூடியூப்பில் பேசிக்கொண்டே இருப்பார் ஒரு ஆள், எப்போ பார்த்தாலும் இந்த நான் மூவாயிரம் ஜாதியை எப்படி ஞாபகம் வைத்து கொண்டு இந்த ஆள் பேசுகிறார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
ம்.
இந்த மூவாயிரம் ஜாதியும் இவர்கிட்ட வந்து சொல்லி நான் இருக்கு, நான் அவனுக்கு போடுவேன், இவனுக்கு போடுவேன், இப்படி இருந்தால் இவனுக்கு போடுவேன், இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சில் ஒன்றா நம்பர் வெட்டி பேச்சு.
ம்.
ஆகவே ஏதோ ஓடுகிறது எல்லாம். அந்த உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஆள் கிடைக்காம இல்லை, எல்லா அதான் ஜாதியெல்லாம் கிடக்கு.
ம்.
நீங்கள் எப்படி ஒரு தரம் கருணாநிதி ஒரே ஒரு இடம் தான் பெற்றார், எப்படி முழுமையாக he had been thrown out, எப்படி முடிந்தது?
ம்.
அது மாதிரியெல்லாம் மக்கள் செய்வார்கள். பதினாறு ஆண்டுகள் வெளியே வைத்தார்கள் மக்கள். இப்பொழுது மாற்று கட்சி சரியாக இல்லை. இந்த நிலையில் அவர்களுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. இந்த புரியாமல் இதை போய் சீமான் கீமான் பக்கம் தேர்ந்து விடுமோ என்று எனக்கு அச்சமாக இருக்கிறது.
ம்.
சீமான் வரமாட்டார் என்று நம்புகிறோம்.
இல்ல பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க, நீ சீமான்ன்றீங்க.
இது பிஜேபிக்கு கையாள் கைக்கூலி.
ம்.
அதாவது சிந்தனையோடு சிந்தனையும் மோத பெரியார் என்கின்ற பிம்பத்தை உடை. நான் பிஜேபி என்ன செய்தான் என்றால், பார்ப்பனர்கள் கட்சி, அது பார்ப்பனர்களுடைய மேலாதிக்க கட்சி.
தமிழர்களை வடநாட்டுக்காரர்களை எல்லாரையும் கீழே வைத்துக் கொள்ளுகின்ற பார்ப்பன மேலாதிக்க கட்சி. மீண்டும் மீண்டும் பார்ப்பனியம் இந்திய வரலாற்றில் பல தடவை தலைதூக்கி இருக்கிறது. பௌத்தம் அழிந்து புஷ்யமித்திரன் காலத்தில் தலைதூக்கி இருக்கிறது. பிறகு தெலுங்கர்கள், தமிழர்கள், மராத்தியர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட போது அது தலை தூக்கி இருக்கிறது. இப்படி இப்பொழுது பிஜேபியை துணைக்கு வைத்து கொண்டு அது தலை தூக்க முயல்கிறது. எத்தனை தடவை சொன்னாலும், டேய் உன் மதத்தை நீ கடைப்பிடி, எங்கள் மதத்தை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம், குதிரை ஏறாதே கீழே இறங்குன்றால் கேட்க மாட்டான். அவனுக்கு குதிரை ஏறி, யூதனுக்கும் பிராமணனுக்கும் குதிரை ஏறாமல் இருக்க முடியாது. என்ன நீங்கள் எல்லாம் முட்டாள்கள், குமிங்க, நாங்கள் ஏறிக்கிறோம், இதுதான் எங்களுக்கு கடவுள் எங்களுக்கு தந்த உரிமை என்று கருதுகிறவர்கள். இவர்களை தனி மதமாக ஆக்கி வேத மதமாக ஆக்கி பேசாமல் நீயே வைத்து கொள்ள முடிய எல்லாவற்றையும் நீ செய், சந்தியாவந்தனம் செய், மற்றவெல்லாம் செய், தனி மதமாக இரு, மூணு பர்சன்ட் இருக்கிறாய், வேத மதத்தை நீ வைத்துக்கொள், நாங்கள் சைவத்தையும் வைணவத்தையும் வைத்துக்கொள்வோம், எங்கள் மதம் வேறு, உன் மதம் வேறு, முஸ்லீம் மதம் வேறு, கிறிஸ்துவ மதம் வேறு, எல்லாரும் ஒன்றாக தமிழ் மொழியின் பேரால் தமிழ் இனத்தின் பேரால் சேர்ந்திருப்போம் என்ற நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் எத்தனை முறை முயன்றாலும் இந்த பிராமணனை தோற்கடிக்க முடியவில்லை. ஒரு முப்பது ஆண்டுகள் கழித்து மறுபடியும் கிளம்பி வந்து விடுவேன். அதனால இந்துவாக ஆக்காதே தமிழனை.
ம்.
இந்து என்பது பிராமணன், வேதம் என்பது பிராமணன், நீ கடைபிடித்துக்கொள், காஷ்மீர் வரையிலும் உன்னுடைய மதம் இருக்கிறது, அப்படி வைத்துக்கொள்வோம் என்று நான் ஒழுங்கான யோசனையெல்லாம் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
எவன் கேட்கிறான் நாட்டில்?
விஜய் கிட்ட எதுவும் சொல்லி பாத்தீங்களா ரிலேஷன்ஷிப்?
என்ன விஜய் நான் எப்போ பார்த்தேன்?
ஆ, அதுக்கப்புறம்
நீ நான் சொல்லாதெல்லாம் சொன்னேன்னு வேற தலைப்பு போட்டு என்னை ஓச்சி விட்டுற.
அவருக்கு எதுவும் நீங்க ஆலோசனை சொல்லி அவங்கள்ட்ட அவரும் கேட்கணும்.
ஒரு ஆலோசனையும் சொல்லல, ஒரு ஆலோசனையும் சொல்லல.
ஆ. ஒரு இனிமே கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன்.
நீ நீ என் பேரில் நீ சொல்லி விட்டு அதை நான் சொன்னதாக ஆக்கி கெடுத்து விட்டுற.
ஆ, சரிங்க. நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி.
சரி, நல்லது.